இந்த வெளிநாட்டு வாழ்க்கை மனுஷனுக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தோட அருமை. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறான், அதனோட அருமை என்னங்கிறத கண்டிப்பாக இங்கே வந்தவங்க உணர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி சிக்கனம். ஊரில் நம்ம எவ்வளோ காவாலித்தனமாக பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம குடும்பம் கஷ்டத்தெல்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம திங்க் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அப்படி இப்படின்னு கண்டதையும் வாங்கி சாப்பிடுவோம். இல்லை கண்டவங்களுங்க நிறையா செலவு பண்ணியிருப்போம். அந்த மாதிரிலாம் செலவு பண்ணியிருப்போம். ஆனால் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி செலவுகள் அப்போல்லாம் பண்ணி அவ்வளோ முட்டாள்தனமாக செலவு பண்ணிட்டோமேடா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இப்போ ஃபீல் பண்ணுவோம். கண்டிப்பாக அது இருக்கும், ரொம்ப பேருக்கு நடக்கும். இங்கே வந்து பணத்தை செலவு பண்ண மனசு வராது. பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோம். ஐயோ இந்த பொருளை வாங்கி சாப்பிடுவோமா அப்படின்னு நினைக்கும் போது, இவ்வளோ காசு கொடுத்து இந்த பொருளை வாங்கி சாப்பிடுமா, பார்த்து அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதம் இப்போ இது தேவையில்லை, அடுத்த மாதம் வேணால் ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் இங்கே வாங்கின சம்பளமே நம்ம ஊரில் வாங்கியிருப்போம். ஆனால் அங்கே சம்பாதிக்கும் போது ஒரு நாலு காசு எடுத்து நம்ம மிச்சம் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் இங்கே சம்பாதிக்கும் போது கண்டிப்பாக மிச்சம் பண்ணுவோம். இந்த மாதம் இந்த செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு வீட்டுக்கு பணம் அனுப்புவோம் அப்படின்ட்டு இங்கே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தோணும். ஆனால் நம்ம இந்தியாவில் இருந்து அதே வருமானம் நம்ம பொண்டாட்டி பிள்ளையோட இருக்கும்போது அது செலவு பண்ண தான் தோணுமே தவிர சிக்கனம் பண்ணணும்னு தோன்றதே கிடையாது. அதுதான் வந்து உண்மை.